லக்கி பாஸ்கர் படம் பார்த்த பிறகு நிறைய பேர் பங்கு சந்தை தொடர்பா தேடி இருப்பீங்க. பங்கு சந்தையில நம்ம இவ்வளவு உழைக்கலாமா, இவ்வளவு லாபம் பெறலாமா அப்படின்னா பங்கு சந்தைனா என்ன, நம்ம எப்படி ஒரு பங்கு சந்தையில முதலீடு செய்யறது, அப்படி முதலீடு செய்த தொகையை எப்படி பெருக்கிறது இப்படின்னு சொல்லி பல தகவல்களை நம்ம தேடி இருப்போம். அதுல ஒருத்தர் நீங்களா இருந்தா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. இன்னைக்கு உலகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார சக்தியா அல்லது பொருளாதார இயக்குற ஒரு துறையா காணப்படுறது தான் ஷேர் மார்க்கெட், அதாவது பங்கு சந்தை. நீங்க ஒரு சிறிய முதலீட்டாளரா இல்ல மிகப்பெரிய பணக்காரரா அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம யார் வேணும்னாலும் அவங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் பங்கு சந்தையில தன்னை ஒரு முதலீட்டாளரா அடையாளப்படுத்திக் கொள்றது மூலமா நீங்களும் பெரிய பெரிய கம்பெனிகள் அல்லது பெரிய பெரிய பணக்கார கம்பெனிகளினுடைய பங்குகளையும் வாங்க முடியும். ஏலம், அடுத்து புரோக்கர், இந்த ரெண்டு வார்த்தைய நிறைய சினிமாக்கள்ல தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த ரெண்டு வார்த்தையும் இன்னைக்கு நவீன உலகத்துல ஒரு மிகப்பெரிய சக்தியா மாறி இருக்கு. இப்ப பங்கு சந்தையில நடக்கக்கூடிய ஒரு மாடர்ன் ஏலம் தான், அதாவது கணனி மொபைல் டிவைஸ் இருந்தா நீங்க எந்த ஒரு கம்பெனியுடைய ஷேர்ஸையும் வாங்கலாம். அதே நேரம் அதை யாருக்கு வேணும்னாலும் விற்கவும் செய்யலாம். இப்படி உலகத்துல எந்த மூலையில இருக்கிறவங்களையும் ஒரு மையத்துல கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் பங்குச்சந்தை. இவங்க எல்லாருடைய ஒரே தேவை லாபம். அப்படின்னா எங்கு தோன்றினது, யாரால தோற்றுவிக்கப்பட்டது இப்படின்னு சொல்லி பல கேள்விகளுக்கு ஒரு விடையாகத்தான் இந்த ஒரு பதிவு அமைய போகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பங்குச்சந்தையில தரகர்கள் ஒரு மிகப்பெரிய ரோலை பிளே பண்றாங்க. 13ஆம் நூற்றாண்டுல புரூக்ஸ்னு சொல்லப்படுற வியாபாரிகள் வேண்டீர் டர் புரூக்ஸ் என்கிற இடத்துல வந்து ஏல வியாபாரத்துக்காக கூடுறாங்க. இப்படி கூடினவங்களுடைய சங்கம் பிற்காலத்துல புரூக்ஸ் பியூஸ்னு பெயர் பெற்று சாதாரணமா தொடங்கப்பட்டது ஒரு நிறுவனமாக மாற்றப்படுது. இப்படி உருவாக்கப்பட்ட நிறுவனம் தொடர்பா பல நாடுகளுக்கும் தெரிய வருது. அப்படி தெரிய வந்தவுடன் கென்ட் மற்றும் ஆம்ஸ்டர்டாமில இதனுடைய கிளைகளானது திறக்கப்படுது. இப்படி திறக்கப்பட்ட நிறுவனங்கள் பங்குச்சந்தை வரலாற்றின் ஒரு முக்கியமான திருப்பு முனையாகவும் கருதப்பட்டது. தற்கால பங்குச்சந்தை முறைமை அல்லது நவீன பங்குச்சந்தை முறைமை அப்படிங்கிறது 1602 ஆம்ஸ்டர்டாமில் டச் கிழக்கிந்திய கம்பெனிகள் நிறுவப்பட்ட போது ஆரம்பிக்கப்பட்டதாகவும் வரலாறுகள் கூறுகிறது. 13ஆம் நூற்றாண்டு மத்தியில வெனிசிய வங்கிகள் அரசாங்க பத்திரங்களை பயன்படுத்தி வியாபாரத்துல ஈடுபடுறாங்க. இதனுடைய வளர்ச்சி 14ஆம் நூற்றாண்டுல பைசா, வெரோனா, ஜெனோவா, புளோரன்ஸ் போன்ற நாடுகளினுடைய வங்கிகளும் அரச பத்திரங்களை வைத்து வர்த்தகம் செய்ய தொடங்குகிறார்கள். அதற்கு பிறகு டச் நாட்டுல கூட்டு பங்கு முறைமையானது அறிமுகப்படுத்தப்படுது.
அதனுடைய பங்குதாரர்கள் மிகப்பெரிய தொழில்துறைகள்ல முதலீடு செய்து லாப நஷ்டங்களை பகிர்ந்து கொள்றாங்க. 1602ல டச்சு கிழக்கிந்திய கம்பெனி ஆம்ஸ்டர்டாம் பங்கு சந்தையின் முதலாவது பங்கை வெளியிடுகிறார்கள். டச்சு கிழக்கிந்திய கம்பெனி தான் உலகத்துல முதலாவது ஷேர்ஸையும் போன்ஸையும் வெளியிட்ட முதலாவது கம்பெனியாகவும் கருதப்படுது. இதனுடைய அடுத்த கட்ட நகர்வா ஆம்ஸ்டர்டாம் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது 17ஆம் நூற்றாண்டுல தொடங்கப்படுது. அதற்கு பிறகு 1773ல லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆனது ஆரம்பிக்கப்பட்டது. லண்டன்ல உள்ள ஜானத்தன் காஃபி ஷாப்ங்கிற ஒரு இடத்துல தரகர்களும் வியாபாரிகளும் பங்குகளை வாங்கி விற்கிறதுக்காக சந்தித்த ஒரு இடம்தான் அந்த இடம். அந்த ஒரு இடத்துல இருந்து தான் லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சினுடைய ஆரம்பமானது தொடங்கியது. மே 17 1772ல Newyork stock exchange ஆனது ஆரம்பிக்கப்படுது. ஒரு கருவேல மரத்துக்கு கீழே பட்டன்வுட் அக்ரிமெண்ட் என்ற அடிப்படையில 24 புரோக்கர்ஸ் ஒன்னு சேர்ந்து அரசாங்க பத்திரங்களை வியாபாரம் செய்ததன் மூலமா ஆரம்பிக்கப்பட்டதுதான் நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஆனா அடுத்த பத்தாண்டுகள்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை சந்தித்தது நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். 1891ல ஹாங்காங் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆனது ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கு பிறகு 1929ல ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம், எதிர்பாராத விதமா அனைத்து கம்பெனிகளினுடைய விலைகளுமே சரிவடைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் கிராஷ் ஒன்று ஏற்படுது. பங்கு சந்தையில இருந்த ஒரு சில நிறுவனங்கள் மட்டுமில்லாம அனைத்து நிறுவனங்களுமே இந்த ஒரு கிராஷ்ல பாதிப்படையுது. 1971ல NASDAQனு சொல்ற அமெரிக்காவினுடைய மோஸ்ட் ஆக்டிவ் எக்ஸ்சேஞ்ச் ஆனது ஆரம்பிக்கப்படுது. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அடிப்படையில உலகத்தினுடைய இரண்டாவது மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்சாக கருதப்படுகிறதும் NASDAQ தான். அதே நேரம் இலத்திரனியல் அடிப்படையில பங்குகளை வாங்கவும் விற்பதற்குமான முதல் சேவையை வழங்கியதும் NASDAQ தான். 1929ல ஏற்பட்ட ஒரு கிராஷ் போலவே 1987லயும் ஒரு கிராஷ் ஏற்படுது. பிளாக் மண்டேன்னு சொல்லப்படுற அந்த ஒரு நாள்ல மட்டுமே அமெரிக்காவினுடைய பல நிறுவனங்கள் 20% நஷ்டத்தை சந்தித்த ஒரு நாள் தான் அந்த ஒரு நாள். 1990ல ஷாங்காய் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆனது ஆரம்பிக்கப்படுது. ஆனா 1860கள்லயே சீனா இந்த ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஈடுபட்டிருந்தார்கள் அப்படிங்கிறதும் ஒரு வரலாறு தான். உலகத்தினுடைய நான்காவது மிகப்பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சான யூரோ நெக்ஸ்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆனது 2000ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்படுது. ஐரோப்பாவினுடைய பொருளாதாரத்துல மிக பெரும் திருப்பு முனையா அமைந்ததுதான் இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்ததா 2020ல ஏற்பட்ட கொரோனா வைரஸினுடைய தாக்கம் தான். இந்த ஒரு தாக்கத்தால ஒரு நாள்ல மட்டுமே பல சந்தைகள் 10% சரிவையும் சந்தித்தது. இப்படி பல கட்டமா வளர்ந்து இன்னைக்கு உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடமாக காணப்படுவதுதான் பங்கு சந்தைகள். இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.